அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிக்க வந்துவிட்டாலே நடிகைகள் பல பிரச்சனைகளை தாண்டித்தான் வர வேண்டும். அதிலும் துணை நடிகைகள் முதல் சீரியல் நடிகைகள், டாப் ஹீரோயின்கள் அனைவருமே சில அந்தரங்க தொல்லைகளும் வரத்தான் செய்கிறது. அப்படித்தான் பிரபல சீரியல் நடிகைக்கும் அர்த்தராத்திரியில் ஒரு பகிரங்க மிரட்டல் வந்திருக்கிறது. சன் டிவியில் கேளடி கண்மணி, கல்யாண பரிசு உள்பட பல சீரியல்களில் நடித்திருக்கும் நடிகை ஜெயலட்சுமி மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாக உள்ளிட்ட படங்களிலும் கேரக்டர் ரோலில் நடித்திருக்கிறார். இவருக்கு மர்ம நபர் ஒருவரிடமிருந்து ஃபோன் கால் வந்திருக்கிறது. அதில் பேசிய அந்த நபர் ஜெயலட்சுமியை மிகவும் தரக்குறைவாக பேசியதோடு அருவருப்பான தகாத வார்த்தைகளை கூறி அந்தரங்க தொல்லையும் கொடுத்திருக்கிறார். அதை பற்றி கூறியிருக்கும் ஜெயலட்சுமி, எனக்கு ஃபோன் செய்தது ஒரு சின்ன பையன்தான். ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் அவன் பேசினான். நான் அவனிடம் உன்னை கண்டுபிடிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது என்று சொன்னேன். அதற்கு அவன் யாராலும் என்னை பிடிக்க முடியாது, போலீசே வந்தாலும் நான் சிக்க மாட்டேன் என்று கூறினான். அதிலும் நீ அந்த கட்சியில் தானே இருக்க, நாங்கள் நோட் பண்ணி இருக்கோம், உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம் என மிரட்டவும் செய்தான். உடனே நான் ஃபோனை கட் செய்துவிட்டு காவல்துறையில் ஆன்லைன் புகார் கொடுத்தேன். ஆனால் அதன் பிறகு கூட எனக்கு தொல்லை வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் தான் இப்போது காவல்துறையில் நேரடியாக புகார் கொடுத்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.